ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. வாங்க என்னென்ன பண்ணியிருக்கேன்னு அப்படியே பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து தட்டிலேயே பரிமாறிக்கிறேன். சுட சுட சாதம் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து நைட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருந்துச்சு. அங்கே வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகல, அவங்களுக்காக பிரியாணி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நைட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டாங்க. அது வந்து மீதம் இருந்துச்சு. அது வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பன்னீர், கேரட்டு, காலிஃப்ளவர், பட்டாணி, பீன்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு மாங்காய் பச்சடி பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது குழம்பு வந்து சாம்பார் பண்ணியிருக்கேன். சுரக்காய் பாசிப்பருப்பு போட்டு குக்கர்லேயே அப்படியே வச்சாச்சு. சூப்பராக இருக்கும் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. அடுத்ததாக ஃப்ரூட் சாலட் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஆப்பிள், சிக்கு, வாழைப்பழம் இது மூணும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். அப்பளம் வந்து வெஜ் பிரியாணி கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான lunch menu. இந்த lunch menu video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று வந்து lunch menu போட முடியலை. நேற்று கொஞ்சம் வெளியில் போயிட்டோம், நைட்டு தான் வந்தோம். அதனால தான். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.